வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கிறாரு திராவிட சிந்தனையாளர் எழுத்தாளர் டான் அசோக் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் டாக்டர். வணக்கம்.
ரெண்டு ட்ரெய்லர் வந்துச்சு. ஆஹ் முதல்ல ஜனநாயகனுடைய ட்ரெய்லர், அதுக்கப்புறம் பராசக்தியோடைய ட்ரெய்லர். ரெண்டுமே அரசியல் சம்பந்தப்பட்ட படங்கள். ஒண்ணு உண்மை சம்பவங்களின் ஆதாரத்தில் அடிப்படையில் எடுக்கப்பட்டது, இன்னொன்னு வந்து ஒருத்தருடைய பொலிட்டிக்கல் கரியரை லான்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே எடுக்கப்பட்டது. ரெண்டு ட்ரெய்லரையும் பாத்தீங்களா? உங்களுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் எப்படி?
இல்ல, ஜனநாயகன் வந்து ஒரு அரசியல்வாதியாக ஆசைப்படுகிறவர் நடிப்பதனாலேயே அதை நம்ம அரசியல் படம்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு டிபிக்கல் பாலையா படம். நான் வந்து பகவந்த் கேசரி வந்தப்பே தேட்டர்ல பார்த்தேன் அந்த படத்தை. அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி ஆக்கி. ஆனா என்னன்னா, நான் கூட எழுதியிருந்தேன், இப்போ மகேஷ் பாபு படம் வந்து மிகப்பெரிய வெற்றி ஆகுதுன்னா தமிழ்ல ரீமேக் பண்ணலாம். ஆஹ் பவன் கல்யாண் எல்லா எல்லா ஹீரோஸுமே அப்படிதான். இப்ப அவங்க படம் ஓடிச்சுன்னா ரீமேக் பண்ணலாம். பாலையா படத்தை ரீமேக் பண்றதுல ஒரு பிரச்சனை இருக்கிறது. பாலையா படத்துல பாலையாவை தவிர யாருமே நடிக்க முடியாது. இதை வந்து ரஜினி கூட சொல்லியிருந்தாரு. இப்ப ரீசெண்டா ரஜினி ஒரு ஒரு தெலுங்கு விழால சொல்லியிருந்தாரு, பகவந்த் கேசரியில லாரியில பறந்து வருவாரு பாலையா. இந்த சீனை வந்து நானும் அமிதாப் பச்சனோ வேற யாரோ கூட பண்ணவே முடியாது, பாலையா மட்டுமே பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாரு. இதை நான் என்ன எழுதியிருந்தேன், ஜுராசிக் பார்க் ரீமேக் பண்ணலாம், ஆனா டைனாசருக்கு பதிலா மனுஷனை நடிக்க வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் பாலையா படத்தை ரீமேக் பண்றது. இப்ப நான் தியேட்டர்ல போய் பாக்குறதே பாலையாக்குன்னு ஒரு ஜாலி இருக்குல்ல, பாலையா அப்படி பண்ணுவாருன்னு. அதை எதுக்கு இவங்க ரீமேக் பண்றாங்கன்றதே எனக்கு புரியல. நீங்க அதுலயே பாத்தீங்கன்னா நான் சொல்றேன்ல லாரி சீனு, இதுல பாருங்க பைக்ல தான் வருவார் விஜய். அப்ப உனக்கே தெரியுது பாலையா வேற நீ வேறன்னு தெரியுது.
ம், ம்.
இந்த மாதிரி இது ஒரு இது ஒரு சாதாரண படம். ஒரு கடைசி படமா பண்ணும்போது முதல்ல ஒரு நடிகர் வந்து எதுக்கு ரீமேக்கை தேர்ந்தெடுக்கிறான்றதே அந்த படம் மீதான மதிப்பு நமக்கு மட்டும் இல்ல அவருடைய ரசிகர்களுக்கே போயிருச்சுன்றதான் உண்மை. இன்னொரு பக்கம் பராசக்தி ட்ரெய்லர் எனக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. ஏன்னா எப்பயுமே அஹ் திராவிட இயக்கத்தை பற்றி வெளிப்படையாக பேசாதவர்கள், வெளிப்படையாக அதற்கு ஆதரவு தெரிவிக்கிற தெரிவிக்காதவர்கள் திராவிட இயக்கத்தை பற்றி ஏதாவது ஒண்ணு எடுக்கிறப்ப ஒரு பதட்டத்தோடையே தான் அதை வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. அப்படிதான் கவனிச்சேன். ஆனா ட்ரெய்லர் வந்து நல்லா இருந்துச்சு. அந்த வகையில அண்ணா பேசிய வசனமாகட்டும், அந்த படம் இன்றைக்கு எட்டி இருக்கிற இந்த ட்ரெய்லர் செய்திருக்கிற ரெக்கார்டு வந்து ஆர்கானிக்கான ரீச்சா தான் நான் பாக்குறேன். ஏன்னா பராசக்தி நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தமிழ்நாட்டிற்கு முதல்வராக ஆசைப்படுகிற நடிகர் ஒரு படத்தை நடிக்கிறாரு, அவருடைய கரியர்ல கடைசி படம்னு அறிவிச்சிட்டு வர்றாரு. அந்த படத்தை பற்றி விஜய் ரசிகர்களை தவிர யாரும் பேசல. விஜய் ரசிகர்களை ஒப்பாரி வைக்கக்கூடிய அளவுல அந்த ட்ரெய்லர் இருக்கு. இன்னொரு பக்கம் பராசக்தி ஒரு வளரும் நடிகர் நடிக்கிறாரு, அவரை பற்றி அந்த படத்தை பற்றி வட இந்திய ஊடகங்கள் உட்பட ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பேசு பொருளாக ஒரு படம் அரசியல். இதுதான் நான் அரசியல் அரசியல் நினைக்கிறேன். நீ அரசியல் பேசுறேன், இதுல வந்துட்டு சாட்டையை வச்சுக்கிட்டு இது பெல்ட்டை வச்சுட்டு கொலை பண்ண வாங்கடா இது பண்ண பேசுறது அரசியல் கிடையாது. நீங்க அரசியல்னா ஏதோ ரெண்டு அரசியல்வாதியை வந்து வில்லனா காட்டிட்டு, இதுதான் சங்கர் பண்றது, முருகதாஸ் பண்றது. என்ன அரசியல் படம் எடுக்கிறோம்னா அரசியல்வாதிகளை வில்லனா காட்டுறது இல்ல அரசியல் படம். படமே அரசியல் பேசணும், படத்துல அரசியல் இருக்கணும். அதைத்தான் பராசக்தி செய்திருக்கிறது. அதனால இந்த ரெண்டு படம் ஒப்பீடே பராசக்தி படத்துக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கமாக, அந்த பராசக்தி சொல்ல இருக்கிற தமிழர்களின் வரலாற்றுக்கு செய்கிற ஒரு மிகப்பெரிய அசிங்கமா நான் நான் வந்து நான் பாக்குறேன். ஏதோ ஒரே நாள்ல ரெண்டு படம் அடுத்தடுத்த நாள்ல வருதேங்கிற ஒற்றுமையை தவிர இந்த ரெண்டு படங்களுக்கும் எவ்வித ஒற்றுமையும் இல்லை. அதை ஒப்பிட்டு பேசுவதே முதல்ல ரொம்ப தவறா நான் பாக்குறேன்.
ஆஹ் ஒரு படம் பராசக்தி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்களுடைய உரிமை போராட்டத்துக்காக நடக்கக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு ஒடுக்குமுறையை எதிர்த்து ஒரு போராட்டம் அப்படிங்கிறது களம். இங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மீனிங்லெஸ் வயலன்ஸ். எனக்கு வந்து அந்த ட்ரெய்லரை பார்க்கும் பொழுதே, அந்த அருவாள்ல இருந்து அந்த ரத்தத்தை நக்கிற ஷாட்டை பார்க்கும் பொழுதே ரொம்ப மீனிங்லெஸ் ஒரு வயலன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கு. நானும் பகவந்த் கேசரி பார்த்திருக்கேன். ஃப்ரேம் டு ஃப்ரேம் அதுல வந்து வயலன்ஸ் தவிர சென்டிமெண்ட் ஆஃப்கோர்ஸ் அது ஒரு பக்கம் இருந்தாலும் வயலன்ஸ் வந்து ரொம்ப ப்ரிடாமினா இருக்கும். ஆஹ் அரசியல் பேசல அந்த படம், இதுல ஏதோ சில மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்த போராட்டத்துக்கும் இந்த வன்முறைக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை வந்து மக்கள் உணர்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? மக்கள் கிட்ட அது போய் சேருமா?
இல்லைங்க, நீங்க விஜய் வந்து என்னைக்குமே ஒரு பொறுப்பற்ற நடிகர். அவருக்கு வந்து பொறுப்புன்றது அவருடைய படத்திலையும் சரி, அரசியல்ல இல்லைங்கிறத இப்ப எல்லாரும் பாக்குறேன். என்றைக்குமே படத்துல பொறுப்பாக நடந்து கொண்டவர்கள். நீங்க உதாரணத்துக்கு அஹ் ரொம்ப முகம் சுளிக்கிற காட்சிகள்லாம் விஜய் படத்துல நம்ம எல்லாரும் பரபரப்பா சொல்றது, அடிக்கடி அவரை கிண்டல் பண்ண சொல்றது என்னன்னா, அந்த மாமியாருக்கு சோப் போட்ட அந்த சீனை தான். அது மட்டும் இல்ல, நீங்க ஜில்லால காஜல் அகர்வால் போலீஸா இருப்பாங்க, பின்புறத்துல கை வைக்கிறது, இது போல நிறைய படங்கள் இந்த அசினுக்கு பின்னாடி இது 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 வந்து அவருடைய படங்கள் வந்து ஒரு எல்லையில்லா ஆபாசமா இருக்கும். அந்த போக்கிரிலேயே கூட ஓப்பனிங் சீன் அசின் வரும்போது பேட்டை வச்சுக்கிட்டு பாட்டுறது மாதிரி மிகப்பெரிய ஆபாசத்தின் ஒரு மொத்த இது. அவருக்கு வந்து பொறுப்பு இப்பயாவது திருந்துவாருன்னு பார்த்தா அது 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 என்னன்னா அவருடைய ரசிகர்கள் அதை தான் விரும்புறாங்க, அதை தான் அவர்கிட்ட பிடிக்குது, அவருக்கும் அதுதான் வருதுங்கிறதுனால இது டேலி ஆயிக்குது. ஆனால் இது வந்து ஒரு பொதுமக்களா பாக்குறோம், ஒரு ஒரு சமூகத்தின் மீது அக்கறை இருக்கிற ஒரு சாமானியன் பார்த்தா கூட ரொம்ப அருவருக்கும் வகையில தான் இருக்கு. அதுக்கு இந்த படமும் விதிவிக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த அந்த கட்ட அந்த அறிவால ஏதோ ஒண்ணு அதை நக்கிர சீன் வந்து பகவந்த் கேசரியிலே இல்ல. சரி, பாலையா படங்கள் வந்து they are known for its extreme violence. நீங்க பாலையா படம்லாம் பயங்கர வயலன்ஸா இருக்கும். கண்டபடி ஒரு ஒரே ஈட்டியில ஐம்பது பேரை குத்துறது, அகண்டாலாம் பாத்தீங்கன்னா தெறிக்க விடுவாரு. ஆனா அதெல்லாம் ஒரு அனிமேஷன் மாதிரி போயிடும். அனிமேஷன்ல அனிமேஷன்ல வயலன்ஸ் பார்த்தா நமக்கு பெரிய வயலண்டா போய் சேராது. ஆனா விஜய் இந்த ரத்தத்தை நக்குறதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு காட்சி அமைப்பாக இருந்தது. அதனால இது ஒன்றும் எனக்கு ஆச்சரியமா இல்லை.
விஜய் கடைசி படத்துலயும் தன்னுடைய தன்னுடைய வழக்கமான கேவலத்தை தான் செய்திருக்கிறார்ன்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
பகவான் கேசரியோடைய ரீமேக் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து நிறைய காட்சிகளை ஒப்பிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா அதுல வந்து ஒரு அணில் வரக்கூடிய அந்த ஒரு கிராபிக்ஸ் காட்சி ஒண்ணு இருக்கு.
<laughs>
இது தமிழ் படத்துல இருக்குமா அப்படின்னு கேட்டெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. கிண்டல்கள் ஒரு பக்கம் நடந்தாலும் ஆஹ் இன்னொரு பக்கம் படம் வெளிவருமா வராதா ஒன்பதாம் தேதி அப்படிங்கிற ஒரு சிக்கல் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து தீர்ப்பையே ஒன்பதாம் தேதிக்கு ஆஹ் ஒத்தி வைத்திருக்கிறது உயர் நீதிமன்றம் அப்படிங்கிறத பாக்குறோம். சோ நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகாது. ஃபர்தர் ரிலீஸ் டேட் என்ன அப்படிங்கறதும் நமக்கு தெரியாது. ஏன்னா நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போதோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஆடியோ வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. தியேட்டர் வாரியா ரேட்டை பிக்ஸ் பண்ணி ஆயிரம் ரூபாயில இருந்து அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் டிக்கெட் வந்து பிளாக்ல விற்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் நான் தான் தூய சக்தி, ஊழலை ஒழிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் இந்த நிமிஷம் வரைக்கும் அதை எதிர்த்து ஒரு வார்த்தை வந்து அவர் பதிவு போடல, அதை எதிர்த்து பேசவும் இல்லை அப்படிங்கிறத பாக்குறோம். இவ்வளவு நாள் அவர் திரைத்துறையில இருந்தாரு, பேசல அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா இது ஒரு கடைசி படம், இதுக்கப்புறம் அரசியல்ல நுழைஞ்சு நான் ஒரு தூய ஆட்சி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்பவும் பேசாம இருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
நீங்க ரொம்ப இது பேசாம இரு, யாரு பேசுவான்னா தனக்கு தெரியாமையோ அல்லது தனக்கு சம்பந்தம் இல்லாமையோ ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப அதை பத்தி ஒருத்தர் கருத்து தெரிவிப்பாரு. ஆனால் தன்னுடைய இதன் பேர்ல தன தன்னுடைய ஆசையை யாரோ நிறைவேற்றி கொண்டிருக்கும் பொழுது, நீங்க பத்து ரூபா பாட்டிலுக்கு விற்கிறேன்னு பாட்டு பண்ணார்ல, இந்த ஆள் இந்த ஆள் தான் பாடினார் கரூர்ல, வெட்கமே இல்லாம. இந்த டிக்கெட்டுங்கிறது ஜனநாயகனுக்கு மட்டும் நடக்குதா? எந்த காலத்திலயோ இருந்து விஜய் படங்கள்ல இப்படிதான் நடக்குது. நீங்க இன்னொரு ஒரு கொடூரம், ரொம்ப காமெடியான ஒரு டார்க் ஹியூமர் நான் ஒண்ணு பார்த்தேன். முந்தா நேத்து முந்தா நேத்து அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன அன்னைக்கு அந்த ட்ரெய்லரை ஏதோ ஒரு தியேட்டர்ல திரையிட்டு இருந்தாங்க. அதுல பாத்துட்டு வந்த ரசிகர்கள்லாம் ஆயிரம் கோடி உறுதி, ஆயிரம் கோடி உறுதின்னு கத்துனாங்க. எனக்கு ரொம்ப பாவமா இருந்துச்சு. உனக்கு ஆயிரம் கோடியில பங்கு தர போறாங்களா? நீ ஏதோ கவர்மெண்ட்டுக்கு ஏதோ ஒரு லாபம் வருதுன்னா கூட கவர்மெண்ட் அதுல ஏதோ உனக்கு ஒரு நலத்திட்டம் செய்யும். நீ விஜய் படம் யாரோ ப்ரொடியூஸ் பண்றது ஆயிரம் கோடி என்னன்னா ஐநூறு கோடினா உனக்கு ஏதாவது வரப்போதா? நீ ஏதாவது அதுல பலனடைய போறியா? அப்ப இந்த இந்த தன்மை இருக்குல்ல, தன்னுடைய நடிகனுடைய தன்னுடைய ஆதர்ச நாயகனின் வெற்றி வந்து தன்னுடைய வெற்றியா பார்க்கக்கூடிய இந்த அடிமைத்தனம், இதுதான் பிளாக் டிக்கெட். இப்ப அந்த ஐயாயிரம் ரூபாய் விற்குதா ஆறாயிரம் ரூபாய் விற்குதான்றத நம்ம தான் காரி துப்புறோம் விஜயை பார்த்து. விஜய் ரசிகன் இதை வந்து ஒரு மிகப்பெரிய தன்னை தனக்கான வெற்றியா பாக்குறான். என் தலைவனோட ஆஹ் படம் டிக்கெட் எவ்வளவு விக்குது பாத்தியா, இது அவர் தான் சூப்பர். இது ரொம்ப அசிங்கமான ஒரு கலாச்சாரமாவே, இது ரொம்ப கேவலமான முட்டாள்தனமாக நான் பாக்குறேன்.
இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டர் வெளிப்படையாவே கேக்குறாரு, மூவாயிரம் ரூபாய் அப்பா அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து நீ வந்து ஒரு டிக்கெட் வாங்கி ஒரு படத்தை பாக்குறேன் அப்படின்னு சொல்றியே, உங்க அப்பா அம்மா அந்த பணத்தை சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அரசாங்கம் எவ்வளவு நலத்திட்டங்கள் வந்து உங்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து நீங்க இப்படி விரயம் பண்றீங்களே அப்படின்னு நேரடியா கேக்குறாரு. ஆனா அதை பத்தி கவலையே பட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து பேசாதீங்க பிரதர் அப்படின்னு சொல்லி கடந்து போறாங்க.
நீங்க ரொம்ப கேவலங்க. நீங்க இந்த இது சி எனக்கு என்ன வேதனைன்னா, எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு.
ஆஹ் தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல தோக்குது திமுகவினுடைய பொற்கால ஆட்சிமாங்க அதை தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு. அப்ப எங்க வீட்டுக்கிட்ட தான் கட்சி ஆபீஸ் போட்டிருந்தாங்க. அந்த கட்சி ஆபீஸ்ல அந்த எலெக்ஷனுக்கு ஆபீஸ் போடுவோம்ல, அப்ப நான் ரொம்ப ரொம்ப சின்ன பையன், ஆறாவதோ அஞ்சா அஞ்சாவதோ படிச்சுட்டு இருந்த சமயம். அப்ப உட்கார்ந்து இருந்தப்ப ஒரு கட்சிக்காரர் அழுதார், என் தலைவனுக்கு நிலைமையை பாருங்க, இந்த அம்மா கிட்ட எல்லாம் தோக்க. அவர் இன்னொரு வார்த்தை சொன்னாரு, மோசமான வார்த்தை சொல்ல முடியாது, இந்த அம்மா கிட்ட எல்லாம் அரசியல் பண்ண வேண்டிய நிலைமை பாருங்கன்னு அழுதாரு.
ம்.
இன்னைக்கு நம்மளை நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு. இவன் இது வந்து ஒரு கட்சியா? இது வந்து ஒரு கட்சி. இந்த தொண்டர்கள் இந்த டிக்கெட் ஆயிரம் கோடின்னு பேசுறவன், ரெண்டாயிரம் கோடின்னு பேசுறவன் எல்லாம் ஒரு தொண்டை, இது வந்து ஒரு கொள்கை, இவன் வந்து ஒரு தலைவர். இவங்களை இவங்களை வச்சு தமிழக அரசியல பேச வேண்டிய சூழல்ன்றது எவ்வளவு ஒரு ஆபாசமான ஒரு, இதை நான் ஆபாசமா பாக்குறேன், இது நீங்க அசிங்கம் கூட இல்ல, ரொம்ப ஆபாசமா இருக்கு. இவங்கள ஒரு அரசியல் கட்சி இன்னைக்கு ஒருத்தன் போடுறான், அதிகாரப்பூர்வமா பொறுப்புல இருக்கான் தாவேகால, அவன் போடுறான் அரசு லேப்டாப் டிவிகே லேப்டாப்பா மாறிடுச்சுன்னு லேப்டாப் மேல ஃபுல்லா விஜய் படத்தை ஒட்டியிருக்காங்க. அதை வந்து பெருமையா சொல்லி அரசு உனக்கு கொடுத்துச்சுனாலே அது அரசு, அது வந்து உன்னோட தான், நீ யார வேணா ஒட்டலாம். நீ வந்து விஜய் படத்தை ஒட்டு, ஜானி சின்ஸை ஒட்டு, சன்னி லியோனை ஒட்டு, யாரை வேணாலும் ஒட்டிட்டு போ, அது உன்னுடைய தரத்தை காட்டுது. இதுதான் இவங்களோட அரசியல். இப்ப இதை பண்ணிட்டா திமுகவை தோக்கடிச்சதா ஒரு பெருமை. இது இந்த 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 தன்மையே வந்து ரொம்ப தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய த- ஒரு பக்கம் அஹ் பராசக்தியில நம்ம வந்து எப்படி இந்தியாவில் இந்தி பேசாத மாநிலங்களுக்கெல்லாம் முன்னோடியா தமிழ்நாடு வந்து இந்திய எதிர்ப்பை காட்டுச்சுன்னு பெருமையான ஒரு சுயமரியாதையை காட்டும் பொழுது, இவ்வளவு தரந்தாழ்ந்த ஒரு நடிகன் அந்த அந்த நடிகனுக்கு இவ்வளவு கேவலமான ரசிகர்கள் காட்டி கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப அவமானமாக இருக்கிறது. இதுல ஒன்னும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
படம் ரிலீஸ்ல வந்து பிரச்சனை இருக்கு, சென்சார் சர்டிபிகேட் கொடுக்க வந்து சிபிஎஃப்சி தாமதம் பண்ணுது அப்படிங்கிறது இன்னைக்கு கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. கோர்ட்ல வந்து இரண்டு தரப்புலயும் பல முக்கியமான வாதங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. தீர்ப்பை வந்து ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. ஜட்ஜே இன்ஃபேக்ட் வந்து ஏன் பத்தாம் தேதி ஒரு நாள் தள்ளி ரிலீஸ் ஆனா பரவாயில்லையா, தை பிறந்தா வழி பிறக்குமே அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டாங்க. சமூக வலைதளங்கள்ல விஜய் ரசிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க பர்மிஷன் கொடுக்கல, சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கலன்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் மிரட்டுறாங்க. ஆனா இவ்வளவு நடந்தும் விஜய் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை கூட இல்ல, ஒரு வார்த்தை கண்டனம் கூட இல்ல. இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா யாரோ பிரச்சனை பண்றாங்க, யாரோ பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர நேரடியாக ஒன்றிய அரசின் கீழ் நேரடியாக தணிக்கை குழு வருது, அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, அப்போ நேரடியாக ஒரு விமர்சனத்தை வைக்க விஜய் ஏன் பயப்படுறாரு, யாருக்கு பயப்படுறாரு?
நீங்க ஏன் இந்த பயந்தாங்குழிகள், நிரூபிக்கப்பட்ட பயந்தாங்குழிகளை பத்தி எல்லாம் பேசுறீங்க? விஜயும் சரி, விஜய் கூட்டமும் சரி, ப்ரூவன் பயந்தாங்குழிங்க. அவங்களுக்கு வந்து தைரியம்ன்றது எந்த கட்டத்திலயுமே இருந்தது கிடையாது. நீங்க இவங்கள விடுங்க, ஷபீர் என்கிற ஒரு பத்திரிகையாளர் நேத்து இப்ப புதிய தலைமுறையில அவர் பேசின வீடியோ பாக்குறேன். டான் பிக்சர்ஸும் ஆளுங்க திமுகவும் சேர்ந்துதான் இந்த இந்த தடையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது பேசுறாரு. அப்புறம் கார்த்திகேயன் நிகழ்ச்சி நடத்துறவர் வந்து திருத்துறாரு, இது இது வந்து சென்சார் போர்டு வந்து ஒன்றிய அரசுல இருந்தோம்னா என்னவோ மாத்தி பேசுறாரு. இது எவ்வளவு கேவலமான ஒரு புத்தி பாருங்க. எந்த வகையிலும் இவங்களை அடிச்சு கொன்னாலுமே கூட அந்த பழி வந்து பாஜக மேல விழுந்துடக்கூடாது, ஒன்றிய அரசு மேல விழுந்துடக்கூடாது. மறைமுகமா வதந்தி போல இதுக்கு பின்னாடியும் திமுக இருக்கலாம்னு பரப்பலாம். இப்ப யாரோ இருக்கிறாருன்னு பேர் என்ன, யாரையும் நினைச்சுக்க, யாரையும் நினைச்சிட்டு போ, ஆனா ஒன்றிய அரசுன்னு நாங்க வந்து சொல்ல மாட்டோம், ஒன்றிய நினைச்சுக்க மாட்டோம். எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு கான்ஸ்பிரசி தியரியா கூட இருக்கலாம். எனக்கு இது வந்து விஜய் இதுல வந்து பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கிறாரு, ஜனநாயகன் ப்ரொடியூசர்கள் பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கிறாங்கன்னு என்னால நம்ப முடியல. இது பாஜகவின் உதவியுடன் இவங்களுக்கு வந்து தனி தனி ரிலீஸ் வேணும், தனியா இந்த படத்தை ரிலீஸ் செய்யணுங்கிறதுக்காக பாஜக உதவி கொண்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன், மொழிப்போரை பத்தி ஒரு படம் பேசி இந்த கமிட்டி ரிவிஷன் கமிட்டிக்கு போயே சென்சார் ஆகி வந்துருச்சு, படம் ரிலீஸ் ஆக போகுது. நீ என்ன உலகத்துல இல்லாத வரலாறு என்ன பேச போற? யூதர்கள் படுகொலையை பேச போறியா? தமிழ்நாட்டை பத்தி பேச போறியா? இல்லைன்னா குஜராத் படுகொலையை பத்தி பேசுறியா? நீ ஒரு தெலுங்கு ரீமேக், அந்த தெலுங்கு ரீமேக்ல அரசியலே கிடையாது. நீங்க பகவந்த் கேசரி பாத்தீங்கன்னா தெரியும், அரசியலே கிடையாது இந்த படத்துல. நீ அதை ரீமேக் ரீமேக் பண்ணி வச்சிருக்க. நீ கேவலமா ஏதாவது கெட்ட வார்த்தை பேசிருவ, ஏதோ ஒண்ணு. அதுல என்னத்த சென்சாருக்கும் உனக்கு பிரச்சனை? எனக்கு உண்மையிலேயே புரியல, நீ என்ன பெரிய இதை பேசிட்டியா? அப்ப இது வேணும்னே பண்ற, இவங்க ரெண்டு பேரும் திட்டமிட்டு செய்கிறார்கள்ங்கிறதான் எனக்கு தோணுதே தவிர, இதுல அதாவது எப்படியாவது பராசக்தியோட வராம தனியா வந்து நாங்க இவ்வளவு சம்பாரிச்சிட்டோம் பார்த்தேன், என் தலைவனோட கடைசி படம் இந்த கோடி அந்த கோடின்னு இவருடைய இவருடைய ரசிகர்களை வழக்கம் போல ஒரு நம்பரை ஜென்ரேட் செய்து ஏமாத்துவாங்கல்ல, அதுக்கு அதுக்கான ஒரு திட்டமா தான் நான் பாக்குறேன். வழக்கம் போல இதுல வந்து ரசிகர்கள் என்கிற மந்தையாடுகள் தான் இந்த விளையாட்டுல பலியாகி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நீங்களே சொல்லுங்க, இது கோர்ட்டுக்கு போக ஒர்த்தான படமா, சென்சாரோட சண்டை போடுவதற்கு ஒர்த்தான படமா?
பட் ஆனா இது ஒரு
இது எனக்கு உண்மையிலேயே நம்மளும் எவ்வளவோ படம் பார்த்துருக்கோம், இது ஒரு ஆச்சரியமா இல்லையா உங்களுக்கு? அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப
இல்ல but lot of things right on this film இல்ல டான். இப்போ இவருக்கு வந்து கடைசி படம் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒரு பெரிய பிளாஸ்டோட முடிச்சுட்டு அப்படியே அந்த மொமெண்டத்தோடய அரசியலுக்குள்ள குதிச்சு ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானோட தான் தொடர்ந்து ஜனநாயகனை வந்து அவருடைய ஒரு லான்ச் பேடு கூட இவ்வளவு ப்ரொமோஷன் நடந்திருக்காது. ஆனா அவருடைய ஸ்வான் சாங்குக்கு அவ்வளவு ப்ரொமோஷன் பண்றாங்க. ஃபெஸ்டிவல் சீசன் அப்படிங்கிறது, அதுவும் குறிப்பா பொங்கல் சீசன் அப்படிங்கிறது வந்து சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஏன்னா பாக்ஸ் ஆபீஸ் மொமெண்டம், கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து அது அடிப்படையா இருக்கு. சோ ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தாமதமானா கூட அது ப்ரொடியூசர்ஸ்க்கு ஏகப்பட்ட பொருளாதார நஷ்டம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அட்வான்ஸ் புக்கிங் எல்லாம் வேற மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா நடை நடந்து ரெக்கார்ட் கலெக்ஷன்ஸ் நடந்திருக்குன்னு வேற சொல்றாங்க. அப்ப இவ்வளவு விஷயங்கள் அட் ஸ்டேக் இருக்கும்போது இவ்வளவு விஷயங்களையும் பணயம் வைத்து இதை ஒரு நாடகமாக இவங்க நடத்துறாங்க அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு நம்பும்படியா?
நீங்க இப்போ நீங்க சொல்றதும் உண்மையாக இருக்கலாம். இப்ப அததான் நான் சொல்றேன். அதனாலதான் நான் சொல்லும் போது இது கான்ஸ்பிரசி தியரியா கூட இருக்கலாம். ஏன்னா விஜயனுடைய அமைதியை. ஆனால் விஜயனுடைய வரலாறை எடுத்து பார்த்தா ரொம்ப கேவலமா இருக்கும். நான் மக்களுக்காக வந்து நிற்பேன் பாருல, விஜய் தனக்காகவே நின்றவர் கிடையாது. நீங்க தலைவான ஒரு பிரச்சனை வருது, உனக்கு சிஎம் ஆஸ்பிரேஷன் எப்பயோ இருக்கு. நீயே பேட்டியில எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிற. அஹ் தாமு இப்ப சமீபத்துல சொன்னாரு, என்றென்றும் காதல் படம் அந்த ரம்பா கூட அவங்க அப்பா வச்சு டைரக்ட் பண்ண பட காலத்திலேயே தாமு கிட்ட வந்து அப்பா வந்து என்ன சிஎம் ஆக சொல்றாருன்னு சொல்லியிருக்கிறாரு. எப்பயுமே ஆஸ்பிரேஷன் இருக்கு. அப்ப தலைவான்னு உனக்கு தொக்கு மாதிரி ஒரு பிரச்சனை வருது. தலைவான தொக்கு மாதிரி ஜெயலலிதா ஒரு பிரச்சனையை உனக்கு கொடுக்குறாங்க. தலைவால எவ்வளவு அப்ப அப்பெல்லாம் ஒண்ணும் மிகப்பெரிய பிசினஸ் எல்லாம் கிடையாது. நூறு கோடியே வச்சுக்கோங்க, நூறு கோடி உன்ட்ட இல்லையா? நீ என்ன பண்ண? உனக்காக நின்னியா? தைரியமா நின்னியா? நீ சண்டை போட்டியா? இல்ல. அக்கல்ல கைய வச்சுக்கிட்டு என்ன பண்ணாரு? இறஞ்சிதான் கேட்டாரு, இறந்தார். அதுல போய் போய் ஜெயலலிதா கிட்ட. அப்ப தனக்குன்னே என்றைக்குமே நிமிர்ந்து நிற்காத ஒரு பயந்தாங்குழி விஜய். விஜய் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பயந்தாங்குழி. அது ஜெயலலிதா ஆனாலும் சரி, இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசாக இருந்தாலும், இந்த பன்னெண்டாம் தேதி சம்மன் கொடுத்திருக்காங்க, ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, விஜய் வந்து அதனாலதான் என்னால இதை வந்து ஒரு ஒரு நீ இப்போ இந்த ரசிகர்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்களே, நீ யார்கிட்ட பேசணும்பா? உன் தலைவன் வந்து அரசியல்ல இருக்காரு, அரசியல்ல யாரோ பண்றாங்கன்னு யாருன்னு சொல்லு. அசிங்கமா இல்லையா உனக்கு? உன் எதிரி யாரோ ஒருத்தன் என்ன அடிக்கிறான்னா நீ உன் ஆ, என்ன ஆ, என்ன நடக்கும்?
இல்ல, நடக்கிறதே வேற, நடக்கிறதே வேறன்னு எல்லாம் மிரட்டுறாங்க சோசியல் மீடியால. இறங்கி போராட வேண்டியது தானே. ஒரு சிபிஎஸ்சி ஆபீஸ் வாசல்ல போய் போராடலாம், இல்ல கமலாலயம் வாசல்ல போராடலாம், இல்ல குறைஞ்சபட்சம் டெல்லிக்காவது போய் போராடலாமே.
சி, என்ன? இவங்களுக்கு இவங்களுக்கு தெரிஞ்ச
இவங்க அதிகபட்சம் தியேட்டரை அடிச்சு உடைப்பாங்க, அதுதான் இவங்க பண்ணுவாங்க. இவங்களுடைய அரசியல் அவ்வளவு புனிதம் தான்.
இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரோஹிணி தேட்டர் வாசல் தான். இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரோஹிணி தேட்டர் வாசல். ரோஹிணி தேட்டர் ஓனர் புதுசா இது பண்ணி வச்சிருந்தா அதை போட்டு உடச்சிட்டு வருவாங்க. இவங்களுக்கு வேற என்ன தெரியும்? நான் என்ன கேட்கிறேன், இந்த ரசிகர்களே விடுங்க, நீ மக்களுக்காக வந்து நிப்பேங்கிற, நீ குரல் கொடு. உன் உன் ப்ரொடியூசருக்கு குரல் கொடு. இப்ப நான் சொன்னது உண்மை இல்லைன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணல, உண்மையிலேயே ப்ரொடியூசர் பாதிக்கப்படுறேன்னா சொல்லு, எனக்காக என்னோட ப்ரொடியூசரை ப-, ப-, பழி வாங்காதீங்கன்னு சொல்லு. இல்லைன்னா படத்தை வந்து மொத்த ரைட்ஸும் நீ வந்து ப்ரொடியூசர்கிட்ட இருந்து காசை கொடுத்து வாங்கிக்க.
வீடியோ போடலாமே, எதுவா இருந்தாலும் என்கிட்ட மோதுங்க, என் ப்ரொடியூசரை வந்து இது பண்ணாதீங்க அப்படின்னு வீடியோ போடலாமே.
ஆ, மோதுங்கன்னு சொல்லி சொல்லு. ஆஹ் ஆமா, என் பசங்களை கை வைன்லாம் அந்த இது விட்டிய டைலாக் விட்டி சொல்லு.
ம்.
ஏன்னா பன்னெண்டாம் தேதி சம்மன் கொடுத்துருக்காங்க உனக்கு. அங்க போய் உன்னை ஒண்ணும் இல்ல, அடிமை. அது ஒரு மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போ-, போடுவாங்கல்ல, அது மாதிரி டெல்லியில கூப்பிட்டு விஜய்க்கு மூக்கணாங்கயிறை ஆ, ஆ, வ-, மாட்டி விட்டு நாங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுற பூம்பும் மாடு மாதிரி அனுப்பிச்சு வைப்பாங்க பாஜக. நீங்க பாஜக ஃபர்ஸ்ட் டைம் செய்தா தமிழ்நாட்டுல இதை? எல்லா மாநிலத்திலயும் பண்ணாதான் விஜய்க்கு பண்ண போறாங்க. விஜய் இன்னுமே வந்து ஒரு க-, இந்த மாடு, அது என்ன பூம்பும் மாடு, வேற ஒண்ணுமே கிடையாது பாஜக கையில. இப்ப இவ்வளவு அசிங்கமா இருக்கிற ஒரு ஆளை போய் நீ பஞ்ச டைலாக் பேசுற, அறிவாள நக்கி என்ன, நீ ஒரு பயந்தாங்குழி. அது வந்து மீண்டும் ஒரு முறை தலைவாக்கு பிறகு ஜனநாயகன் படத்திலே மீண்டும் ஒரு முறை விஜய் வந்து ஒரு பயந்தாங்குழின்னு ப்ரூவ் ஆயிருக்குது. வேற ஒண்ணும் நம்ம அதாவது பராசக்திக்கு பயந்துதான் நீ இதை பண்றனாலுமே பயந்தாங்குழி ஒண்ணு. இல்ல நீங்க சொல்றபடி ப்ரொடியூசர் பாதிக்கப்படுறாரு, விஜய் அமைதியா இருக்கிறாருனாலுமே ஒன்றிய அரசு எதிர்க்க துப்பு இல்லாத, சென்சார் போர்டை எதிர்க்க துப்பு இல்லாத நீ ஒரு பயந்தாங்குழி. வேற அப்புறம் என்ன, நீங்க எப்படி போட்டாலும் L H S is equal to R H S, R H S ஒன்னாதான் இருக்கு. வேற ஒண்ணும் நம்ம வேற ஒண்ணும் நம்ம சொல்றதுக்கு இல்ல.
இல்ல, பட் ஏன் இந்த அழுத்தத்தை ஒன்றிய அரசு கொடுக்குது? ஒன்றிய அரசால் களத்துல இறக்கப்பட்டவர் தான் விஜய் அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு இப்போ தேர்தலுக்கு முன்னால அவருடைய கடைசி படம் அவ்வளவு பில்டப் பண்ணி மலேசியால போய் ஆடியோ லான்ச் எல்லாம் பண்ணி இவ்வளவு தூரம் பிரச்சனை இல்லாம இப்ப திடீர்னு கடைசி நிமிஷத்துல இந்த பிரச்சனையை பண்ண வேண்டிய ஒரு காரணம் என்ன? எதுக்காக அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க? ஒருவேளை தவெக அதிமுக கூட்டணி அமைஞ்சிருமோன்னு பயப்படுறாங்களா?
இல்லங்க. இல்ல அமைஞ்சிருமோன்னு பயப்படுறாங்களா? இல்ல அமையணும்னு ஆசைப்படுறாங்களா? நான் அத நான் அதுதான் சொல்றேன். ஒண்ணு நீங்க அமையணும்னு சொல்லி மிரட்டலாம். ஆனா இவ்வளவு மிரட்ட வேண்டிய தேவையெல்லாம் விஜய்க்கு, விஜய் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு தைரியசாலி கிடையாது.
அவ்வளவு வருத்தம்லாம் இல்லைங்கிறீங்களா?
இவ்வளவு போட்டு மிரட்ட, நீ வாடானாலே வ-, நீ வாடானாலே வரக்கூடிய ஆள் தான். அதனால அப்ப அதை, அதை, அதை நான் நம்பல. அதனாலதான் நான் வந்து திருப்பி இதை இந்த வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரியாக நான் யோசிச்ச ரீசனே அதான். நீங்க இப்ப நீங்க இப்ப கேள்வி கேட்டீங்களே, எதுக்காக இதை போய் மிரட்டிட்டு இருக்காங்க? உனக்கு தான் தொக்கு மாதிரி கரூர் மேட்டர் இருக்கு, பன்னெண்டாம் தேதி கூப்பிட்டு இருக்க, அவனை வச்சு அடிக்கதான் போற, அது நமக்கு நல்லா தெரியுது. அப்புறம் எதுக்கு இதையும் நோண்டிட்டு இருக்குன்னா, இவங்க ரெண்டு இதுல வந்து விஜய்க்கும் பலன் இருக்கிறதோ அப்படிங்கறதான் என்னுடைய ஒரு ஒரு கருத்து கூட இல்ல, சந்தேகமாக இருக்கிறது.
இரண்டு படங்களும் வெளிவர கூடிய அந்த தருவாயில வந்து எக்ஸைட்மெண்ட் வந்து நிறைய இருக்கு. எது வந்து மக்கள் கிட்ட கிளிக் ஆக போகுது அப்படிங்கிறது. ஒரு பக்கம் வந்து பராசக்தியுடைய கண்டென்ட்டை நம்பி அந்த படம் களத்துல இறங்குது, இன்னொரு பக்கம் கான்ட்ரவர்சிஸ நம்பி கான்ஸ்பிரசி தியரிஸ நம்பி ஜனநாயகன் களத்துல இறங்குது. மக்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல, ஜனநாயகன் வந்து ஒரு சாதாரண படம். நீங்க அத நீங்க அந்த அந்த படம் வந்து என்ன, சரி நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்கிறேன். எந்த விஜயின் படம் சமூகத்தில் அதிர்வலைகளை எழுப்பியிருக்கிறது? எந்த விஜயின் படம் அரசியல் விவாதங்களை எழுப்பியிருக்கிறது? ஒரு சின்ன விஷயமா ஏதாவது இருக்கா? ஒரு சின்ன இயக்குனர் இன்னைக்கு ஏதோ ஒரு படம் பண்ணாலும் அதை பத்தி நம்ம எவ்வளவு பேசுறோம் சமூகம். விஜய் படங்கள்னா ஏதாவது ஒண்ணு பேசுறேன். நீ லியோல கூட ட்ரெய்லர்ல உனக்கு தெரியும், விஜய் படம்னா குழந்தைங்க முதற்கொண்டு ட்ரெய்லர் பார்ப்பாங்கன்னு. அதுல ஒரு கெட்ட வார்த்தையோட ட்ரெய்லரை விட்டுட்டு இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா குழந்தையோட பார்த்த அத்தனை குழந்தைங்களுக்கும் அந்த வார்த்தை போய் சேர்ந்திருக்கும். நீ என்ன பொறுப்புணர்வு உனக்கு இருக்குது? நீ என்ன என்ன பொறுப்போட இது வரைக்கும் படம் எடுத்திருக்க? சரி, நீ அரசியலுக்கு வந்தியே, இப்போ திடீர்னு பெரியார் அம்பேத்கர் ஒரு ஒரு அவர்களை பற்றி ஒரு வார்த்தையாவது ஏதாவது படத்துல பேசியிருப்பியா? அப்ப என்ன இதுல மட்டும் நீ என்ன கிழிச்சிருப்ப? இதுலயும் வழக்கம் போல அரசியல் பேசுறேன்னு சொல்லி அரசியல்வாதிகளை அடிக்கிறது, திட்டுறது, நீ தான் ஏதோ வானத்துல இருந்து குதிச்ச புனிதன் மாதிரி என்னவோ வச்சு பண்ணியிருக்கிறீங்க. அதனால இது வந்து எப்படி விஜயின் மற்ற படங்கள் எல்லாம் அப்படியே கரைஞ்சு போச்சோ, மக்களின் நினைவில் நிற்காமல் போச்சோ, அது போலதான் ஜனநாயகனும் போகும் அப்படிங்கிறதுல. மற்றபடி ஆந்திராவில் பகவந்த் கேசரி ஏற்படுத்திய ஒரு தாக்கத்தை கூட ஜனநாயகன் ஏற்படுத்தாதுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
பட் பராசக்தியோட டைமிங்கும் நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இன்னைக்கு வந்து மொழி சம்பந்தப்பட்ட அந்த மாநில உரிமைகள், மொழி உரிமையை வந்து தொடர்ந்து நம்ம பேச வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்து பாஜக அரசு நம்மளை தள்ளி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப ரீசெண்டா வந்துட்டு போன அமித்ஷா கூட தமிழை நாங்க தான் வளர்த்திருக்கோம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு எல்லாம் தமிழ்ல நாங்க தான் பேரை வச்சோம், யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் தமிழ்ல நாங்க தான் நடத்தணும் அப்படின்னு ஆஹ் நல்ல டிசைன் டிசைனா வடை சுட்டுட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஆமா. பொய் ஆமா. ஆமா.
இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இது வருது. இந்த மொழி போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நடந்தது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு பெருசா அதை பற்றிய புரிதலோ இல்ல நம்ம ஏன் இவ்வளவு தூரம் ஒரு மொழி பற்றோட இருக்கோமோ அப்படிங்கறது புரியறதுக்கான வாய்ப்புகள் இல்ல. இந்த படம் அந்த அந்த சென்டிமெண்ட்டை கொண்டு போய் அடுத்த தலைமுறைக்கு சேர்க்கும்னு நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா?
இல்ல, எனக்கு ஒரு நல்ல விஷயம். இப்ப ஜனநாயகன் வராமல் இருப்பதுல ஜனநாயகன் அ சம்பந்தமானவர்களுக்கு நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் விட்டுருவோம். அது பராசக்தியின் விவாதங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா ரெண்டும் ஒன்னா வந்திருந்தா ஜனநாயகன் வெர்சஸ் பராசக்தின்னு போயிருக்கும், ரெண்டு படங்களா போயிருக்கும்.
ம்.
இன்னைக்குதான் பராசக்தியினுடைய கண்டென்ட் வெர்சஸ் ஒன்றிய அரசினுடைய அஹ், தற்போதைய இதுன்ற அந்த மாதிரியான விவாதங்கள் எழுப்பக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பை இயற்கையாகவே அமைத்து கொடுத்திருக்கிறத நான் பாக்குறேன். அதனால இதுதான் சரி. பராசக்தி நீங்க ஜனநாயகன் தனியா வருது வரல அதை பத்தி கவலையே இல்லை. அது ஒரு தனி மனிதனுடைய இது, அது வந்து அவனுடைய அவனுடைய வெற்றி, அவனுடைய தோல்வி. ஆனால் பராசக்தி படம் என்பது தமிழர்களின் வாழ்க்கையை வரலாற்றை சொல்லும் பொழுது அது எழுப்பக்கூடிய விவாதங்கள் நமக்கு ஒரு தனியா விவாதம் பண்றதும் வெர்சஸ் ஜனநாயகன் அதை அசிங்கப்படுத்தாம இன்றைக்கு வந்து இப்படியெல்லாம் நம்ம பண்ணோம், இதெல்லாம் இதெல்லாம் நடந்துச்சு, இப்படிலாம் மாணவர்கள் மேல துப்பாக்கி சூடு நடந்துச்சு, இப்படியெல்லாம் ஒன்றிய அரசு என்ன படத்துல எடுத்துட்டாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க அதை வந்து எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு துணிச்சலாக ஒரு மொழிப்போரை பேசுறாங்கன்னா அதுல என்ன பண்ணிருப்பாங்க, அரசை எதிரியா, ஒன்றிய அரசை எதிரியாக காட்டாம அந்த ஒன் மேன் வில்லன் வராருல அவரை வில்லனாக காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதான் சென்சார். நீங்க இல்லைன்னா இன்றைக்கு வந்து சென்சார்ல இருக்கிறது ஃபுல்லா ஆர் எஸ் எஸ் காரங்க தான். நீங்க அவ்வளவு சுலபத்துல ஒரு படத்துக்கு வந்து சர்டிபிகேட் வாங்க முடியாது.
பட் ஆனா நீங்க அப்படி பாத்தீங்கன்னா பராசக்தி அப்படிங்கிறது ஒன்றிய அரசு அந்த டைம்ல காங்கிரஸ் தானே. சோ அது வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் தானே.
ஆமா,
இதை வச்சு இன்னும் நேருவை திட்டலாம் அப்படிங்கறதுல வந்து அவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் தானே அது.
நீங்க அதெல்லாம் புரிஞ்சு யாரு பண்ண போறாங்க? நீ இன்னொன்னு, காங்கிரஸும் பிஜேபி இன்னைக்கு தானே வேற வேற. நீ காங்கிரஸ்ல இருந்து தானே பிஜேபி ஒரு அமீபா மாதிரி பிச்சுக்கிட்டு வருது. நீ இந்து மகாசபா கூட்டத்துல இருந்து எல்லாமே காங்கிரஸ்காரங்க தானே சாயங்காலம் நடத்திருக்காங்க. இன்னைக்குதான் வேற வேற. ராகுல் காந்தி வந்து இன்னைக்குதான் அவருக்கு வந்து புரியுது. நீங்க பிரணாப் முகர்ஜி ஆர் எஸ் எஸ், நீங்க நீங்க உங்களுடைய ஆட்கள் அவ்வளவு பேர் R S S, Narasimha Rao R S S. அப்ப இதெல்லாம் நம்ம கடந்த காலமா பெருந்தன்மையா பார்த்துட்டு அந்த காலத்து விஷயமாக தான் நம்ம பார்க்கணும். ஆஹ் ஒரு ஒரு ஒண்ணும் இல்ல, பிஜேபி என்பது ஒரு அக்ரவேட்டடு, ஒரு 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 அக்ரஸிவ் காங்கிரஸா தான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்குது. அதற் அதற்கு எதிராக தான் இந்த படம் பார்க்கப்படுமே தவிர, இது ஏதோ ஒருவேளை பிஜேபி இந்த மாதிரி மொழி திணிப்புலாம் இப்ப செய்யாம இருந்தாங்கன்னா இது காங்கிரஸ்க்கு எதிரான படமா பார்க்கப்பட்டிருக்கும். இவங்க காங்கிரஸ் பண்ணதை நூறு மடங்கு வேகத்தோட கொடூரமா பண்ணும் பொழுது இது இன்றைய ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு படமாக தான் பார்க்கப்படுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால இது ஒரு பாசிட்டிவான விஷயமா தனியா வர்றது சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன்.
பல விஷயங்களை இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. Thank you very much for joining.
நன்றி, நன்றி மேடம்.